வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 26/1/2024 தை மாதத்தின் 12ஆம் நாள் வெள்ளிக்கிழமை சுக்கிரகோரை நேரமான இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் கடன் தீர, பணம் சார்ந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு முடிவு கிடைக்க, கொடுத்த பணம் திரும்பி வர, அடகு வைத்த நகையை மீட்க இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தேவைப்பட்டாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பேரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமை குறையணும், செல்வச் செழிப்பு அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு ஜாதிக்காயை கையில் எடுத்துக்கோங்க. அந்த ஜாதிக்காயை கொண்டு போய் உங்கள் வீட்டு நிலைவாசலில் நடுவில் முதல்ல வச்சிருங்க. வெறுமனை அப்படி நிலைவாசல் மேலேயே அந்த ஜாதிக்காயை வச்சிடணும். வச்சுட்டு வீட்டுக்கு வெளியில் நின்று உங்கள் வீட்டு நிலைவாசலை தொட்டு கும்பிடுங்க. குலதெய்வத்தை மனதார வணங்கிட்டு தொட்டு கும்பிட்டுட்டு அந்த ஜாதிக்காயை எடுத்துட்டு நேராக உங்கள் வீட்டு சமையல் அறைக்கு போங்க. உங்கள் வீட்டு சமையல் அறையில் கல்லுப்பு ஜாடிக்குள்ளே உங்களால் எவ்வளோ தூரம் அதை அழுத்தி வைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் அழுத்தி வச்சிருங்க. அடுத்த வாரம் வியாழக்கிழமை, அதாவது இன்றிலிருந்து 7வது நாள் அந்த ஜாதிக்காய் எடுத்து நல்லா பொடி பண்ணிக்கணும். பொடி பண்ணிவிட்டு தண்ணீரில் அல்லது பன்னீரில் அல்லது கோமியத்தில் கலந்து உங்கள் வீட்டை சுற்றி தெளித்து விடணும். இவ்வாறு நீங்கள் செய்யக்கூடிய இந்த தாந்திரிகத்தால் உங்களுக்கு தேவையான பணம் உங்களை வந்து சேரும். நிலைவாசலில் வச்சு எடுக்கிறதுனால குலதெய்வத்தோட அருளும், கல்லுப்பு ஜாடிக்குள்ளே வச்சு எடுக்கிறதுனால மகாலட்சுமி தாயாரின் அருளும், அது 7 நாள் உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அருளும், அதை எடுத்து உங்கள் வீட்டை சுற்றி நீங்கள் தெளித்து விடுறதுனால 33 கோடி தேவர்களின் அருளும் ஆசையும் கிடைக்கும். இவ்வாறு செய்யக்கூடிய இந்த தாந்திரிகத்தால் நீங்கள் வேண்டாம் என்று சொன்னாலும் பணம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். மிக எளிமையான இந்த விஷயத்தை இன்று சுக்கிரகோர நேரத்தில் நீங்களும் செய்யுங்க. மற்றவர்களுக்கும் ஆன்மீக செய்தியை பரப்புங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதன் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும்போது சேனலை போய் மற்ற பதிவுகளையும் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.